Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று ஆண்டவர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கை ஆபிரகாமோடு மட்டும் பண்ணவில்லை, இந்த உடன்படிக்கை நம்மோடும் செய்திருக்கிறார். எப்படியெனில், அப்பொழுது தேவன்: உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக, என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். ஈசாக்கோடு உடன்படிக்கை செய்தார், யாக்கோபோடு உடன்படிக்கை செய்தார், லேவியோடு கூட உடன்படிக்கை செய்தார். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுபட்ட போது, அடிமையாக வாழ்ந்தபோது அவர்களுடைய கூக்குரலை கேட்டு தான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு செய்த உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை தான் வாக்கு கொடுத்த கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்த்தார். நாம் மனிதர்களோடு மனிதர்கள் நம்மோடும் செய்த உடன்படிக்கைகள் மாறிப்போகும். நம்மோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் நம்மை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள், துரத்தி விடுவார்கள். நம்மோடு சமாதானமாய் இருந்த மனுஷர் நம்மை மோசம் போக்கி நம்மை மேற்கொண்டார்கள். நம் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் நமக்கு கீழே கண்ணி வைத்தார்கள். நம்மோடு செய்த உடன்படிக்கை பற்றி அவர்களுக்கு உணர்வில்லை, நினைவில்லை. ஆனால் ஆண்டவர் நினைவு கூறுகிறவர். நாம் தான் ஆபிரகாமின் சந்ததியார். எனவே ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கைப்படி அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுவார். இஸ்ரவேல் சந்ததியாரின் கூக்குரல், அவர்களின் பாடுகளின் சத்தம் அவருடைய சமூகத்தை எட்டிய போது தனது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்ததைப் போல அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை தேடும்போது, அவரை சத்தமிட்டு கூப்பிடும்போது அவர் நம்மோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து நமக்கு பதில் கொடுத்து நம்மை நிச்சயம் திரளாய் பெருக பண்ணி நாம் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையும் நாங்கள் உம்மோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து, எங்கள் தேவனாகிய கர்த்தர் நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி, எங்களையும் எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பெருகச் செய்து ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.